வணக்கம். யாவர்க்கும் உரைப்போமில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆமாம், சிவபெருமானின் ஆருத்ரா தரிசனத்தின் வரலாறும் திருவாதிரை களி செய்து நாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதின் சிறப்பையும் தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அதிலும் மார்கழி மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு மிக்கது. அந்த நாளில்தான் சிவபெருமான் தனது திருவிளையாடலை நிகழ்த்தினார் என்று சொல்லப்படுது. இந்த மார்கழி திருவாதிரையின் போது ஆருத்ரா தரிசன உற்சவம் நடத்தப்படுது. சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உயர்வான 6 வகை அபிஷேகங்களில் ஒன்று ஆருத்ரா தரிசனமாகும். இதனை கண்டாலே புண்ணியம் என்று சொல்வார்கள் பெரியோர்கள். திருவாதிரை என்ற சொல் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா என்று சொல்லப்படுகிறது. திருவாதிரை அன்று நடராஜருக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை தான் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லி நாம் வழிபடுகிறோம். ஆருத்ரா தரிசன கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னோம். அதில் 2 வகை கதை இருக்குது. அதில் முதல் கதையை பற்றி பார்க்கலாம். பாற்கடல்ல பள்ளி கொண்டிருந்தார் ஆதிசேஷன் மேலே மகாவிஷ்ணு. அப்போது திடீர்னு மகாவிஷ்ணுவோட உடல் எடை பாரம் அதிகமாயிட்டே இருந்துதான். இதை உணர்ந்த ஆதிசேஷன், நாராயணா, என்ன உங்கள் உடல் எடை பாரம் அதிகமாயிட்டு இருக்கே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு நாராயணர் சொன்னாராம், மகாதேவன் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடின்னு இருக்கார், அதை நான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால தான் அந்த பூரிப்பில் என்னோட உடல் எடை கூடுது, உனக்கு அந்த பாரம் தெரியுதுன்னு சொன்னாராம். சொல்லிட்டு சுவாமியோட அந்த திரு நடனத்தை பற்றி விவரித்து சொன்னாராம். இதை கேட்டதும் ஆதிசேஷனுக்கும் சந்தோஷமாயிட்டான். மகாவிஷ்ணுவே, எனக்கும் அனுமதி கொடுங்களேன், நானும் போய் சுவாமியோட இந்த ஆனந்த தாண்டவத்தை பார்த்து புண்ணியம் பெறுறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு மகாவிஷ்ணு, ஓ தாராளமா, நீ பூலோகத்தில் போய் பிறந்து தில்லையில், அதாவது சிதம்பரத்தில் நீ சுவாமியை நினச்சி தவம் பண்ணேன்னா கண்டிப்பாக ஆனந்த தாண்டவ தரிசனத்தை நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அமிச்சாராம். பூலோகத்தில் மகாவிஷ்ணு கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு பதஞ்சலி முனிவராக பிறக்கிறார் ஆதிசேஷன். சிதம்பரத்தில் சிவபெருமானை நினைத்து பல வருடங்களாக தவம் புரிகிறாரு. அவர் தவம் முடிகிற காலமும் வந்தது. சிவபெருமானும் அவர் முன் தோன்றி, ஆதிசேஷா, நீ பதஞ்சலியாக இந்த பூலோகத்தில் தோன்றிய காரணம் என்ன? என்னுடைய ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணும் தானே. இதே போல இதே வரத்தை வேண்டி வியாகிரபாதர்ன்றவரும் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட தவமும் நிறைவு பெறும் காலம் வந்துட்டு 2 பேருமே தில்லைக்கு வருவீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். உடனே இவரும் வியாகிரபாத முனிவரும் இருவரும் சிதம்பரத்துக்கு வந்து நடராஜனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ந்தார்கள் இந்த மார்கழி திருவாதிரை நாளில்தான். அதனால தான் நாமளும் இந்த தில்லை சிவபெருமானின் நடனத்தை பார்க்க முக்தி கிடைக்கும், ஆருத்ரா தரிசனத்தை கண்டால் நமது பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. அடுத்த கதையை இன்னொரு பகுதியில் பார்க்கலாம். ஆருத்ரா தரிசனத்தின் ஒரு கதையை கேட்டோம். இப்போ இன்னொரு கதையும் கேட்கலாம் வாங்க. தாருகாவனத்து முனிவர்கள் எல்லாரும் சிவபெருமானை நிந்தித்து ஒரு பெரும் வேள்வி நடத்துறாங்க.
அங்கே சிவபெருமான் பிட்சாடனராக வேடம் கொண்டு முனிவர்களுடைய இல்லத்துக்கு போய் பிட்சை கேட்கிறார். அப்போ முனிவர்களின் பத்தினிகள் அந்த பிட்சாடனரை பார்த்து மயங்கி அவர் பின்னாடியே போயிடுறாங்க. இதனால கோபம் கொண்ட முனிவர்கள் தங்களுடைய வேள்வியிலிருந்து முயலகன், உடுக்கை, மான், தீப்பிழம்பு, புலி அதெல்லாம் உருவாக்கி சுவாமி மேலே ஏவிடுறாங்க. இதெல்லாம் சிவபெருமான் வந்து தனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டுக்கிறார். அதாவது புலியை அழித்து அதனுடைய தோலை தானே போட்டுக்கிறாரு. உடுக்கைய, மானை எல்லாத்தையுமே தன்னுடைய ஆயுதங்களா எல்லாத்தையும் தாங்கிட்டே வச்சுக்கிறாரு. கடைசியா முயலகன் மீது வலது காலை வச்சு இடது காலை தூக்கி நடனம் ஆடுறாரு. அப்பதான் முனிவர்களுக்கு சுவாமியோட அற்புதம் புரிஞ்சு மன்னிப்பு கேட்குறாங்க. இப்படிதான் ஆருத்ரா தரிசனம் உருவாச்சுன்னு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்பது பழமொழி. ஏன் அப்படி ஒரு களிக்கு அவ்வளோ மகத்துவம்? ஆமாம், திருவாதிரைக்கு அந்த களிக்கும் என்ன தொடர்பு? அதுக்கும் ஒரு மிக பிரமாதமான கதை இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிதம்பரத்துக்கு அருகே ஒரு விறகு வெட்டி இருந்தார். அவர் பேர் சேந்தனார். அவர் அங்கே இருக்க ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் பெரிய சிவபக்தர். ஆனால் அந்த விறகு வெட்டி வந்து தினமும் அந்த விறகை வெட்டி அது மூலயமா வர காசை சம்பாரித்து வீட்டில் வந்து சமைச்சு யாராவது ஒரு சிவனடியாருக்காவது சாப்பாடு கொடுத்துட்டு தான் சாப்பிடணுன்றதை தன்னுடைய கொள்கையாகவே வச்சுட்டு வாழ்ந்துட்டு வந்தார். ஆனால் ஒரு நாள் பார்த்து பெரும் மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதால் விறகு எதுவுமே சேல்ஸ் ஆகலை. அதனால் அவர் கையில் காசே வரல. வெறுமனையே வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்தால் ஒரு சிவனடியார் நிற்கிறார். ஐயா எனக்கு சாப்பாடு போடுங்க, ரொம்ப பசிக்குதுன்னு கேட்குறாரு. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தா அந்த வீட்டில் வருமானம் இல்லாதால எதுவும் வாங்க முடியல. அப்புறம் என்ன, சேந்தனார் வந்து சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டுட்டு சாப்பிட்றது தானே பழக்கம். அவங்க வீட்டில் வேற ஒரு சிவனடியார் வந்து நிற்கிறார் இல்லையா. உடனே மனைவியை போய் பார்க்குறாரு. மனைவி வந்து, நம்ம வீட்டில் அரிசி மாவு இருக்குது, அதை வச்சு நான் ஒரு களி செஞ்சிடுறேன், 4-5 காய்கறி இருக்குது, அதை போட்டு ஒரு கூட்டு பண்ணி அந்த சிவனடியாருக்கு நம்ம பரிமாறிட்டு அவருக்கு உணவளித்த பிறகு நாமளும் சாப்பிட்லான்னு சந்தோஷமாக அதை ரெடி பண்ணுறாங்க. பண்ணதும் அந்த சிவனடியாருக்கு வந்து இந்த களியும் அந்த கூட்டும் போட்டு சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க. உடனே சிவனடியார் கேட்குறாரு, இந்த களி ரொம்ப ருசியாக இருக்குது, எனக்கு அடுத்த வேளைக்கும் கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய மனசோட நம்மளுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த சிவனடியார் வந்து கேட்குறாருன்னு சொல்லிட்டு இருந்த களியும் பேக் பண்ணி கையில் கொடுத்துட்றாங்க. அந்த சிவனடியார் வந்து எடுத்துன்னு போயிடுறாரு. இதுக்குள்ளே அந்த ஊர் ராஜா கனவுல சிவன் தோன்றி தான் போய் சேந்தனார் வீட்டில் சிவனடியாராக சென்று களி சாப்பிட்டதையும் அதை இன்னொரு வேலைக்காக வேண்டி நான் எடுத்துன்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மறுநாள் காலையில் பொழுதும் விடியுது. கோவிலை வந்து அர்ச்சகர்கள் திறக்கிறாங்க. அங்கே கர்ப்ப கிரகத்தை பார்த்தா அரசரோட கனவுல சிவபெருமான் சொன்னார் இல்லையா. உடனே பொழுது விடிஞ்சதும் கோவிலுக்கு வந்து அர்ச்சகர்கள் எல்லாம் சிதம்பரம் கோவிலை திறக்கிறாங்க. திறந்தா சுவாமியை சுற்றிலும் களி சிந்தி இருக்கு, அந்த கூட்டு காய்கறி இல்லாமல் சிந்திருக்கு. இதை பார்த்த அந்தணர்கள் வந்து அப்படியே பிரமிச்சு போய், என்ன ஆச்சரியம் இது, கர்ப்ப கிரகத்துக்குள்ள இப்படி இருக்கே, சரி ராஜா கிட்ட உடனே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. ராஜா கிட்ட இதை சொன்னதும் அவரு அன்னைக்கு ராத்திரி தன் கனவுல சிவபெருமான் சொன்னதை ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. ஆஹா, சிவபெருமான் சொன்னது இதானா, உடனே அமைச்சரை கூப்பிட்டு இந்த சேந்தனார்ன்றவர் யாரு, உடனே கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அன்னைக்குன்னு பார்த்தா சிதம்பரத்துல வந்து தேர் திருவிழா நடக்குது. அப்போ எல்லாரும் சுவாமியை பார்க்கறதுக்காக தேர் திருவிழாக்கு வந்திருக்காங்க. சேந்தனாரும் வராரு. ராஜா, அந்தணர்கள், சிவனடியார்கள்னு எல்லாரும் பிடிச்சி தேர் வடத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனா தேர் ஒரு அடி கூட நகரவே இல்லை. அந்த மழையின் காரணமா வேற சேர்ல வந்து தேரினுடைய சக்கரம் பதிஞ்சு போயிருக்கு, நகர முடியாம தேர் அசையவே இல்லையேன்னு எல்லாரும் வருத்தத்தோடு இருக்கிறச்சே வானத்துல ஒரு அசிரீரி கேட்கிறது. சேந்தா நீ பல்லாண்டு பாடு என்கிறது அந்த குரல். உடனே சேந்தனார் நடராஜரை பார்த்து அழறாரு. எனக்கு என்ன பாட தெரியும், ஒண்ணுமே எனக்கு தெரியாதே, நான் எப்படி பாடுவேன் அப்படின்னு சொல்லி அழும்போது யான் உனக்கு அருள்வோம் அப்படின்னு சொல்றது அந்த குரல். உடனே சேந்தனார் கடகடகடன் 13 பாடல்களை பாடுறாரு. அவர் பாடி முடிச்சதும் தேரும் அசையுது. இந்த அற்புதத்தை கண்ட அனைவரும் சேந்தனார் காலில் விழுந்து வணங்குறாங்க. உடனே ராஜாவும் சேந்தனார் கிட்ட சொல்றாரு, ராத்திரி சிவபெருமான் கனவுல வந்து எனக்கு சொன்னாரு, உங்க வீட்டுல வந்து தான் களி சாப்பிட்டாராம், அதுக்கு நீங்க எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் சிவபெருமான் வந்து சாப்பிட்டது அப்படின்னு சொன்னதும் சேந்தனார் அப்பதான் அவருக்கு உண்மையே தெரியுது, நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டது சிவபெருமான். உடனே அந்த கருணாமூர்த்தியின் கருணை உள்ளத்தை நினைச்சு ஆனந்த கண்ணீர் வடித்து அவனை பார்த்து கைகூப்பி வணங்குறாரு. அதனாலதான் நாம திருவாதிரை அன்னைக்கு களி செய்து நிவேத்தியம் பண்றோம். திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்பது அதான் பழமொழி. நன்றி பக்தர்களே. நாம யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில இவ்வளவு நேரமா ஆருத்ரா தரிசனத்தின் மகத்துவத்தை பற்றியும் திருவாதிரை களியின் சிறப்பை பற்றியும் தெரிஞ்சுட்டோம்ல. இந்த ஆருத்ரா தரிசனம் வருகின்ற 13/1/2025 போகி பண்டிகை அன்னைக்கு எல்லா சிவாலயங்களிலும் நடைபெறும். எனவே தாங்கள் அனைவரும் அன்னைக்கு கோவிலுக்கு போய் இந்த ஆருத்ரா தரிசனத்தை கண்டு சிவனின் பிரசாதமான களியை உண்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். மகிழ்ச்சியோடு இருக்க அந்த இறைவன் அருள் புரிவான். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடும் அம்பலத்தரசே போற்றி போற்றி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் நம சிவாய.